Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்தியாவில் முகலாயர் வருகைக்கு முன் இங்கு முஸ்லிம்கள் கிடையாது. அதுபோல ஆங்கிலேயர் வருகைக்கு முன் இங்கு கிறிஸ்தவர்கள் கிடையாது. அது மட்டுமில்லாது இந்துக்கள் ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்கு முன் ஆரியமும் thiravidamும் கிடையாது. இதை சொல்வதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உலகில் உள்ள பல நாடுகளில் உள்ள பழங்குடி மக்கள் Tamil பேசுகின்றனர். Tamil பெயரில் ஊர்கள் உள்ளது. பாண்டியன் என்ற பெயரில் சீனாவிலும், மருதை என்ற பெயரில் ஜப்பானிலும், மரக்காணல் என்ற பெயரில் பிரேசிலிலும், வேலூர் என்ற பெயரில் கனடாவிலும் ஊர்கள் உள்ளது. இது மட்டுமில்லாது ஈரானில் பழனி என்ற பெயரில் 14 ஊர்கள் இருக்கிறது. இது மிக மிக குறைவான ஆதாரம் மட்டும்தான். உலகில் உள்ள பிற நாடுகளில் Tamil பெயரில் ஊர்கள் பல உள்ளது. இன்றைய மொழிகளும் அம்மொழிகளை பேசும் இன மக்களும் பிறப்பதற்கு முன்பே இயல், இசை, நாடகம் என்று மொழியியல் வளர்ச்சி கண்ட மொழி Tamil மொழி. தமிழும் தமிழனும் பிறந்த குமரி கண்டம். குமரி கண்டம் அழிவுற்ற போது தமிழன் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருந்தான் என்றும் உலக அறிஞர்கள் தேடிக்கொண்டிருக்கும் லெமூரியா இந்த குமரி கண்டம்தான் என்றும், அழிவுற்ற குமரி கண்டத்தில் வாழ்ந்த மக்கள் உலகெல்லாம் குடிபெயர்ந்து தங்கள் குடிகளை அமைத்தனர் என்றும் கூறப்படுது. அப்படித்தான் Tamil மொழி உலகமெல்லாம் பரவி மொழிகள் தோன்றி பல ஆயிரம் நூற்றாண்டுகள் கடந்த நிலையில் Tamil மொழி மாற்றம் பெற்று பல மொழிகள் உருவாகியிருக்கின்றன. தமிழில் பல மொழி கலந்து Tamil உருவாகியிருக்கு. ஆதி Tamil மொழி உலகில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கியிருக்கு. இன்றைய Tamil மொழியில பல பிற மொழி சொற்களும் கலந்திருக்கு. நாஸ்டா என்ற சொல் உருது மொழியிலும், பேஜர் என்பது ஆங்கில மொழியிலும் இருந்து உருமாறி வந்த வார்த்தை. இப்படித்தான் Tamil பேசும் மக்களிடம் அங்கு ஆட்சி செய்யும் பிற மன்னர்களுடைய மொழிகளை கலந்து பல மொழிகள் உருவாகியிருக்கு. தற்சமயம் ஒரு நிலப்பகுதியில் உள்ள மக்களின் Tamil பேச்சு ஒற்றுமையை வைத்து thiravidam என்று ஆங்கிலேயர் பிரித்து வைத்தனர். ஆனால் thiravidam தாண்டி உள்ள நிலப்பகுதிகளில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள தமிழில் பிற பல மொழிகள் கலந்து தமிழனின் சுவடு இல்லாமல் செய்துவிட்டது. இதைத்தான் காலம் செய்த கோலம் என்று சொல்லலாம். இதை மொழியியல் ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அதோடு வட இந்தியர்களை அதிகமாக முகலாய பேரரசுகள் ஆண்டதால அந்த கலாச்சாரமும் கலந்துவிட்டது. உலகின் பல்வேறு பகுதிகளில் ஆராய்ச்சியில் கிடைத்த கல்வெட்டுகளில் பெரும்பாலும் Tamil மொழியே இருந்து வந்துள்ளது. Tamil மொழி 25,000 ஆண்டுகளுக்கும் முற்பட்டது என்றும் ஒரு சங்ககால பாடலில் ஊகநுண்கோள் செறித்த அம்பன் வலாஅர் வல்வில் கலாவர கோழி பருத்தி வேலி கரும்பை பார்க்கும். இதில் ஊகம் புல்லின் சிறிய தண்டில் செருகிய அம்பை வளரால் செய்யப்பட்ட வலிய வில்லில் வைத்து வளைவாக இழுத்து பருத்தி வேலியின் அடியில் தங்கியிருக்கும் எலியை குறிபார்க்கும். இதுல குலாவர என்ற வார்த்தையினுடைய பொருள் வளைத்து என்பதாகும்.
வளைத்து என்று பொருள்படும் குலாவர என்ற தமிழ்ச்சொல் இந்தியில் குலாயி என்றும் மராட்டியில் கொலாயி என்றும் வளைவை சுட்ட இன்றும் வழக்கத்தில் உள்ளது. தமிழே அந்த குலாவர என்ற சொல்லை கொடுத்துள்ளது. இப்படி ஐரோப்பிய மொழி நிபுணர்கள் வேர்ச்சொற்களை ஆராய்ந்து கடைசியில் புரியாமல் நிறுத்தும் இடத்தில் Tamil மொழி நிபுணர்கள் அதை Tamil மொழி என நிரூபித்துள்ளார்கள். சங்ககால தமிழை அறிந்திருந்தால் உலகில் உள்ள மொழிகளிலெல்லாம் நம் Tamil மொழியை காணலாம். இப்போது நாம் பேசக்கூடிய Tamil கலப்படமான ஒரு Tamil. அதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று, கல்யாணம் உறுதி செய்வதற்கு நாம் பத்திரிகையில் நிச்சயதார்த்தம் என்று குறிப்பிடுகின்றோம். Tamil என நினைத்து சமஸ்கிருதத்தில் சொல்ல பழகிவிட்டோம். நிச்சயதார்த்தம் என்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. நம் வாழ்வில் ஒரு முறையாவது காசியை தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் காசியை உயர்வாக நினைப்பது போல வட நாட்டவர்கள் நம் தமிழகத்தில் உள்ள திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோவிலை வழிபடுவது அவர்கள் உயர்வாக நினைக்கிறார்கள். அந்த வரிசையில் இப்போது நமது ஸ்ரீரங்க ரங்கநாதரும் சேர்ந்து விட்டார். ஏன்னா அவர் அயோத்தி ராமனுடைய குலதெய்வமாக இருப்பது. இப்படி எங்கே பார்க்கினும் உலகில் எந்த இனத்தவராக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஆதி மூலத்தை ஆராய்ந்தால்
தமிழிடமும் தமிழனிடமும் வந்து நிற்கும். இப்படி உலகமெல்லாம் Tamil புகழ்பெற்று இருக்கின்ற பொழுது Tamil மொழியை பேசுவதற்கு குறைவாக நினைத்து கொண்டு நம்மை நாமே இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். இனியாவது தமிழர்களிடையே பேசும் பொழுதாவது, Tamil தெரிந்தவர்களிடையே பேசும் பொழுதாவது Tamil மொழியில் பேச வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.